ஓம் சித்த புருஷாய நம. அடுத்து நம்ம காணக்கூடியது அழுகணி சித்தர் என்று. இந்த அழுகண்ணி என்ன அழுகண்ணி? சித்தர்களுடைய பெயரிலே ஒரு வித்தியாசமானவர் அழுகண்ணார் என்று சொல்லக்கூடியவர் அழுகண்ணி சித்தர் என்று சொல்வார்கள். அழு என்றால் வேதனை, சோதனை. அழு என்பது கண்ணீர். இந்த கண்ணீரிலே இரண்டு கண்ணீர் உண்டு, ஆனந்த கண்ணீர் உண்டு, வேதனையான கண்ணீர் உண்டு. இந்த கண்ணீரை எப்பொழுதெல்லாம் வேதனையான கண்ணீரை நீ உள்வாங்குகிறாயோ அப்பொழுதெல்லாம் ஆனந்த கண்ணீரை கொடுக்கக்கூடியவர். இந்த கண்ணி என்ற சொல், அந்த கண்ணர் என்று சொல்லக்கூடிய கண், அழுகன், இவருடைய பெயர் அழுகன் என்று சொல்வார்கள். அந்த அழுகண்ணன் என்பதே மறு அழுகண்ணார். எந்த கண் அழுது கொண்டு இருக்கிறதோ அந்த கண், அந்த கண்ணுக்கு நலமான வளமான இன்பமான கண்ணீரை கொடுக்கக்கூடியவர் அழுகண்ணி சித்தர். இவர் நரை திரை பிணி மூப்பு வெல்லக்கூடிய ஆற்றலை தரக்கூடியவர். நான் முதலிலே கூறியது போலே எட்டு வகையான சித்துக்கள் சொல்லக்கூடிய இந்த எட்டு வகையான சித்துக்களை ஒவ்வொருவர் ஒவ்வொரு சித்துக்களை கைவரப்பட்டவர்கள். ஆனா ஒவ்வொருவருக்குள்ளும் பல சக்திகளும் உண்டு, சித்துக்களும் உண்டு. சித்தர்களுக்குள்ளே நிறைய விவாதங்களும் உண்டு. மறைபொருள்கள் சம்பந்தமாக, மனித தேகத்திற்கு கொடுக்கக்கூடிய ஆற்றல்கள் சம்பந்தமாக இந்த விவாதங்கள் வந்து பொது வெளியிலே நடக்கும். இன்றைக்கு கூட சதுரகிரி சென்றிருப்பவர்கள் யாரேனும் இருந்தால் அவர்களுக்கு தெரியும், சதுரகிரி மலை மேலே அமாவாசை அன்று இரவு இந்த சித்தர்கள் ஓசையை நன்றாக காது கொடுத்து கேட்கலாம், பேசியிருந்தா கேட்க. காரணம் என்னன்னா, அந்த நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு பாத்தீங்கன்னா காட்டு ஓரமா இருக்கும், யாருமே இருக்க மாட்டாங்க. நல்லா பாட்டு பாடுற ஓசை, கைத்தட்டுற ஓசை நல்லா கேட்கும் சதுரகிரியில. சித்தர்களுடைய தலைமை பீடம்னு சொல்லலாம் சதுரகிரியை. ஏன்னா நமக்கு வந்து தென்மேற்கு தொடர்ச்சி மலைன்னு பெயர். இந்த பக்கம் கேரளால தொடங்கி தமிழ்நாடு, கர்நாடகா, இப்படியே ஒரிசா, கடலோர் ஒரு பெரிய மலை. இந்த தென்மேற்கு தொடர்ச்சி மலைகள் பூராவே சஞ்சீவிகள் மிகுந்தது, சித்தர்கள் மிகுந்தது. சஞ்சீவிகள் நிறைந்தது, சித்தர்களுடைய ஆட்சி மிகுந்தது. அந்த வகையிலே அழுகண்ணர் நம்முடைய உடல் உபாதைகளோ, உயிர் உபாதைகளோ, உளவியல் உபாதைகளோ, அல்லது வாழ்நாள் தேவைக்கு தேவையான பொருள் உபாதை இருந்தால் அதை நீக்கக்கூடியவர் அழுகண்ணர் சித்தர். வாருங்கள். இந்த நட்சத்திரம் முக்கியமாக இன்னொரு ஒரு விடயமும் உண்டு இங்கு. இந்த நட்சத்திரக்காரர்கள் தான் இவர்களை வழிபட வேண்டும் என்பது கிடையாது. எல்லோரும் எல்லாரும் வழிபடலாம். ஆனால் குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர் வழிபட்டால் அவர்களுடைய இடையூறுகள் களையப்படும். உங்கள் இடையூறு களைய வந்து வழிபாடு செய்யுங்கள்.